ஏழை எளிய மக்கள் சிகிச்சைக்காக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களையே நாடிச் செல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய மருத்துவர் ஒருவரின் செயல்பாடு பலரிடமும் அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தற்போது மருத்துவர் மீது சுமத்தப்பட்ட புகார்கள் குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருவதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. யார் அந்த மருத்துவர், அவர் மீது சுமத்தப்பட்டுள்ள புகார்கள் என்ன, பார்க்கலாம்.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தலையாமங்கலத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அமைந்துள்ளது. இங்கே மருத்துவராக பணிபுரிந்து வருபவர் மணவழகன். இவர் மீதுதான் செவிலியர்கள் மட்டுமின்றி பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பாலியல் புகார் கொடுக்க பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தலையாமங்கலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவராக மட்டுமின்றி தமிழ்நாடு மருத்துவர் அலுவலர்கள் சங்கத்தின் திருவாரூர் மாவட்ட தலைவராகவும் பதவி வகிப்பவர் மணவழகன். இவர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தன்னுடன் பணிபுரியும் செவிலியர்களுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுத்ததாக புகார்கள் எழுந்தன. அவரால் பாதிக்கப்பட்டவர்கள் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அது மட்டுமின்றி மருத்துவ இணை இயக்குநர் ஸ்டான்லி மைக்கேலிடமும் புகார் கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டபோது அந்த புகாரில் உண்மை இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மன்னார்குடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் செவிலியர்கள் மட்டுமின்றி மருத்துவர் மணவழகனால் பாதிக்கப்பட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் புகார் அளிக்க பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது அரசு மருத்துவர் மணவழகனிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஏழை எளிய மக்கள் சிகிச்சைக்காக அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களையே நாடிச் செல்கின்றனர். ஆனால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய மருத்துவர், செவிலியர்கள் உள்ளிட்ட பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம் பலரிடமும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. R Anandan, news seven Tamil, Mannargudi.